இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க. அன்பான சகோதரிகளே, சகோதரிகளே, நன்றியினுடைய நேரத்திற்கு வந்திருக்கின்றோம். எல்லாவற்றையும் வழிநடத்துகின்ற, ஆண்டு நடத்துகின்ற நம் இறைவனுக்கு நன்றி. நமக்காக என்றும் பரிந்து பேசுகின்ற நம் தாய் மரியாவிற்கும் நம்முடைய பாதுகாவலர் புனித வனச்சின்னப்பருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அன்பானவர்களே, இந்த நாளிலே இந்த உறுதி பூசல் திருப்பலி மற்றும் அதற்கு முன்பாக இருந்த நம்முடைய திருத்தலத்தில் வீற்றிருக்கின்ற திருமண வரம் மற்றும் குழந்தை வரம் பெற்றுத் தருகின்ற தாய்மையினுடைய கெபி அர்ச்சிப்பு விழா சிறப்பாக நடந்தேறியிருக்கின்றது. அனைவரும் கரவொலி எழுப்பி நம்மை படைத்தவருக்கு நன்றி சொல்வோம். இந்த நாளிலே நம்முடைய மறைமாவட்ட ஆயர் நம்முடைய திருத்தலத்திலே நாம் செய்கின்ற எல்லா காரியங்களுக்கும் உறுதுணையாக இருந்து தட்டி கொடுத்து வழிநடத்துகின்ற மறைமாவட்ட ஆயர் மேதகு தாமஸ் பால்சாமி அவர்களை நன்றியோடு நினைத்து பார்க்கின்றேன். இந்த நாளிலே அவருக்கு மற்ற இடங்களிலே மே மாதம் உறுதி பூசல் இருப்பதால் நாம் தாமதமாகத்தான் அணுகினோம். இருந்தாலும் நம்முடைய பாசத்திற்குரிய ஆயர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் ஆண்டகை அவர்களை அணுகிய போது வருகிறதாக சொன்னார். ஆயர் அவர்களுடைய வருகைக்கு இசைவு தெரிவித்த நம்முடைய ஆயருக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இந்த நாளிலே திருப்பலி நிறைவேற்றிய பாசத்திற்குரிய நம் அனைவருடைய தந்தை குழித்துறை மறை மாவட்டத்தினுடைய ஆயர் மேதகு டாக்டர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் ஆண்டகை அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம். தந்தை அவர்கள் நம் மீதும் நாம் தந்தை மீதும் கொண்டிருக்கின்ற அன்பு அனைவரும் அறிந்ததே. நிறையா சொன்னால் சொல்லிகிட்டே இருக்கலாம். இப்பொழுது நம்முடைய ஆயர் அவர்களுக்கு நம்முடைய பங்கு பேரவையினுடைய செயலர் அவர்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள் பொன்னாடை அணிவித்து நம்முடைய மகிழ்ச்சியை தெரிவிப்பார்கள். ஊர் பெரியவர்கள் முன்னே வரவும். ஆயர் அவர்களுடைய கேன்சர் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கான அன்பு நிதிக்கு நம்முடைய திருத்தலத்திலிருந்து நிதி வழங்கப்படுகின்றது. எனவே கரவொலி எழுப்புவோம், ஆயருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
இந்த நாளிலே நம்மோடு இணைந்து திருப்பலி நிறைவேற்றி இருக்கின்ற அருள் தந்தையர்களை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கின்றோம். அருள் தந்தை வேளாங்கண்ணி அவர்கள் நமக்காக எப்பொழுதும் வருகின்ற தந்தை அவர்களுக்கு நம்முடைய பங்கு பெறை உறுப்பினர்கள் பொன்னாடை அணிவித்து நம் நன்றியை தெரிவிப்பார்கள். தந்தை சைமன் அவர்கள் நம்முடைய பாசத்தோட்டத்தில் இருக்கின்ற தந்தை அவர்களுக்கும் நம்முடைய பங்கு பேரவையினர் பொன்னாடை அணிவித்து நன்றி தெரிவிப்பார்கள். அருள் தந்தை அருண் செபாஸ்டின் அவர்கள் சலேசிய சபையை சார்ந்த குருவானவர், என்னுடைய மூத்த சகோதரர், அவருக்கும் நம்முடைய பங்கு பேரவையினர் பொன்னாடை அணிவித்து நன்றி தெரிவிப்பார்கள். இந்த நாளிலே நம்முடைய இந்த திருநிகழ்வை ThaimaiMedia மூலமாக உலகிற்கெல்லாம் நேரலையாக எடுத்து செல்கின்ற அன்பிற்குரிய தந்தை அந்தோனிசாமி அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நம்மோடு இணைந்திருக்கின்ற தந்தை சந்தியாக அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கின்றோம். உறுதி பூசல் பெற்ற மாணவ மாணவியருக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். உறுதி பூசுதல் அருட்சாதனத்திற்கு தயாரித்த அருட்சகோதரி ஜாக்குலின் அவர்களுக்கு இப்பொழுது நம்முடைய ஆயர் அவர்கள் பரிசு வழங்குவார்கள்.
அதே போல புதுநன்மை வகுப்புகளை தயாரிக்கின்ற திருமதி ராஜாத்தி ஆசிரியை, திருமதி விக்டோரியா ஆசிரியை அவர்கள் முன்னே வருமாறு வேண்டுகின்றோம். VBS வகுப்புகளை பார்த்து கொண்ட தம்பி கியூசன், தாமஸ், சுஜின் இவர்களுக்கு ஆயர் அவர்கள் பரிசு வழங்குவார்கள். விவிலிய விடுமுறை பள்ளியை பார்த்து கொண்ட தம்பிகள் இவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். நம்முடைய திருத்தலத்திலே நாம் செய்கின்ற எல்லா காரியங்களுக்கும் ஒத்துழைப்பும் ஊக்கமும் தருகின்ற நம்முடைய ஊர் பெரியவர்கள், 4 ஊர் பெரியதனக்காரர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். பங்கு பேரவை உறுப்பினர்கள், பங்கு பேரவை செயலர், பங்கு பேரவை பொருளர் மற்றும் இளையோர் எல்லோருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அருட்சகோதரிகளுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதியோர் இல்லத்தில் இருக்கின்ற தாத்தா பாட்டிகளுக்கு நம்முடைய நன்றி. இந்த நாளிலே எல்லாவற்றையும் சீராக சிறப்பாக வழிநடத்திய அன்பிய பொறுப்பாளர்கள், ஆலய பணியாளர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அற்புதமாக பாடல் குழுவினை வழிநடத்துகின்ற அன்பு சகோதரர் திரு சுமன் அவர்கள், திரு பிரபு அவர்களுக்கு நம்முடைய நன்றி. பாடகர் குழுவினர் அனைவருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பீடச் சிறுவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பானவர்களே, இந்த திருத்தலத்திலே புதிதாக வைத்திருக்கின்ற தாய்மை அன்னை கெபி, இது சென்னையில் மட்டுமே இருக்கின்றது, தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இல்லை தாய்மை அன்னைக்கு கெபி. இந்த உறுதி பூசல் குழந்தைகளுக்கு ஒரு நாள் இந்த தாய்மை அன்னை கெபியை பற்றிய விசேஷத்தை சொல்லி கொண்டிருந்தேன். அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், உங்களுடைய வீடுகளில் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களில் யாருக்காவது குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டேன். மொத்தம் 41 பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அதில் 30 பிள்ளைகளுக்கு மேலே கை தூக்குனாங்க. மிகப்பெரிய ஆச்சரியம். அத்தனை பேர் ஆசீர்வாதத்திற்காக தயாராக வேண்டிய நிலையில் இருக்கின்றார்கள். நம்முடைய தாய்மையன்னையினுடைய கெபி அந்த ஆசிரை நிறைவாக கொடுக்கும் என்ற நம்பிக்கை. இனி ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு அன்னையினுடைய தேர்பவனி, அதைத் தொடர்ந்து திருப்பலி, அதைத் தொடர்ந்து குணமளிக்கின்ற வழிபாடு மற்றும் வருகின்ற தாய்மை பெருக்காக இயங்குகின்ற சகோதரிகளுக்கான சிறப்பு ஜெப வழிபாடு நடைபெறும். இதை நாம் அனைவருக்கும் சொல்லும்படியாக வேண்டுகின்றோம். இந்த நாளிலே இந்த கெபிக்காக உதவிய நல்ல உள்ளங்கள், கெபி 10 நாளில் கட்டி முடிக்கப்பட்டது. அது மிகப்பெரிய அதிசயம், அது மிகப்பெரிய வல்லமை நிறைந்த செயல். அதை பற்றி சுருக்கமாக சொல்லுகின்றேன்.
அவர் அண்ணன் வந்து ஜங்ஷன் வந்திருந்தாங்க.
ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி தான் அழைத்து நான் விசாரித்தோம். திருவாளர் முத்துசாமி என்ற ஒருவர் வந்தார், சிற்பி. அவர் எனக்கு தேதியை சொன்னேன், மே மாதம் 12ஆம் தேதி என்று. தலையை சொரிஞ்சார். ஆனால் என்ன மாதாவுக்கான கெபி என்று சொன்ன பொழுது நிமிர்ந்து பார்த்து நான் செய்கிறேன் சாமி அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு நம்ப முடியல, செஞ்சிருவீங்களா, இல்லை நம்ம பாதியில் நிறுத்திட்டா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி, நான் செய்கிறேன் சாமி அப்படின்னாரு. அதுக்கு சொன்னார், நான் இதுவரை ஒரு 650 மாதாவை தூக்கி வச்சுருப்பேன் சாமி, நான் தொடாத ஒரே மாதா இந்த கர்ப்பிணி மாதா தான், அதனால் நான் கண்டிப்பாக செய்வேன்னு சொல்லிட்டு இந்த கெபி ஒரு வாரத்தில் கட்டி முடிக்கப்பட்ட கெபி. அவர் வந்து கொண்டிருக்கின்றார். திருவாளர் முத்துசாமி அவர்கள், அவரோடு இணைந்திருந்த திரு சக்தி அவர்கள் மற்றும் அவரோடு உழைத்த சகோதரர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம். அவற்றிற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய ஆலயத்தினுடைய பொறியாளர் திருவாளர் தினேஷ் அவர்கள், இரவு பகலாக எல்லா வேலைக்கும் வருகின்றவர், இந்த வேலைக்கும் வந்து நமக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுத்தவர் திருவாளர் தினேஷ் அவர்களுக்கு நம்முடைய ஆயர் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து நம்ம நன்றியை தெரிவிப்பார்கள். நம்முடைய ஆலய பணியாளர் திருவாளர் சக்ரியாஸ், அவர் பங்கு பெயருடைய செயலராக இருக்கின்றார். ஆனாலும் ஆலய பணியாளர் என்று அழைக்கப்படவே அவர் விரும்புகின்றவர். இந்த திருத்தலத்திற்கான மிகப்பெரிய ஆசீர்வாதம், வரப்பிரசாதம். எல்லா வேலைகளையும் இரவு பகலாக எத்தனை மணிக்காக இருந்தாலும் அவர் முடித்து விட்டு தான் செல்வார். இப்பொழுது நம்முடைய ஆலய பணியாளர் திருவாளர் சக்ரியாஸ் அவர்களுக்கு நம்முடைய ஆயர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நம்ம நன்றியை தெரிவிப்பார்கள். ஆலய பணியாளர் சக்ரியாஸ் என்பவர் மற்ற அனைவருடைய பிரதிபலிப்பு. இருக்கின்ற எல்லோரும், Justin sir, Xavier sir, Prabhu sir, Prakash, பிரின்ஸு, மற்ற எல்லா தம்பிகள் எல்லோருடைய பிரதிபலிப்பு, எல்லோரும் இணைந்து செயல்படுகின்ற ஒரு குடும்பமாக இருக்கின்றார்கள். இது புதிய உணர்வு. கடவுளுக்கு நன்றி கூறுகின்றோம். அனைத்து தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இந்த நாளிலே நன்கொடை வாசித்தவர்களுக்கு ஜூன் மாதம் முதல் தேதி 1ஆம் தேதி சனிக்கிழமை மாலை முதல் நவநாள் திருப்பலியில் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படும். ஆனாலும் இப்பொழுது அவருடைய பெயர்களை வாசித்து நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். கல்லுப்பட்டி திருவாளர் சேசுராஜ் 500 ரூபாய், அமளி நகர் ஜஸ்டின் ஜாய்ஸ் 25,000 ரூபாய், வேடப்பட்டி ஜான் சுசிலா லிவின் குடும்பத்தினர் 3000 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். மருதாசிபுரம் கெசியா கேட்லினா டானியா குடும்பத்தினர் 5982 ரூபாய், பொன்னகரம் பாப்புராஜ் கிரேசி குடும்பத்தினர் 500 ரூபாய், மருதாசிபுரம் கேத்தரின் குடும்பத்தினர் 500 ரூபாய். கரவொலி எழுப்பி நம்மை நன்றி தெரிவித்துக் கொள்வோம். வேடப்பட்டி சேசம்மாள் குடும்பத்தினர் 500 ரூபாய், மதுரை சகாய விஜய் குடும்பத்தினர் 500 ரூபாய், கல்லுப்பட்டி தியோஃபன்ஸ் குடும்பத்தினர் 5000 ரூபாய், யாகப்பம்பட்டி சின்னப்பன் சந்தியா குடும்பத்தினர் 1000 ரூபாய், திரு வெங்கடேசன் ரீதா குடும்பத்தினர் 500 ரூபாய், ஜீவா நகர் அந்தோனி மேரி குடும்பத்தினர் 5000 ரூபாய், முத்துசாமி சிற்பி அவர்கள் 1000 ரூபாய், வேடப்பட்டி அருள்ராஜ் சலேத் மேரி குடும்பத்தினர் 1000 ரூபாய், கல்லுப்பட்டி செபாஸ்டின் ஆரோக்கிய சகாயம் குடும்பத்தினர் 1000 ரூபாய், யாகப்பம்பட்டி நெல்சன் செல்வி குடும்பத்தினர் 2000 ரூபாய், மருதாசிபுரம் ஆல்பர்ட் குடும்பத்தினர் 600 ரூபாய், மொட்னம்பட்டி இன்னாசிமுத்து மெர்சி குடும்பத்தினர் 1000 ரூபாய், சவரியார்பாளையம் அந்தோணிசாமி குடும்பத்தினர் 1000 ரூபாய், கல்லுப்பட்டி ஜான் பீட்டர் ஜாஸ்மின் பெல்சியா குடும்பத்தினர் 1000 ரூபாய், சிந்தியா ராபர்ட் குடும்பத்தினர் 2000 ரூபாய், கல்லுப்பட்டி அருள்சாமி குடும்பத்தினர் 100 ரூபாய், யாகப்பம்பட்டி செல்வராஜ் குடும்பத்தினர் 100 ரூபாய், பெயர் சொல்ல விரும்பாத சகோதரர் 100 ரூபாய், கல்லுப்பட்டி ஜஸ்டின் ஆசிரியர் குடும்பத்தினர் 2000 ரூபாய். இவர்களுக்கு நம்முடைய நன்றியை கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம். ஜூன் மாதம் 1ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு முதல் சனிக்கிழமை அன்னையினுடைய தேர்பவனி, அதைத் தொடர்ந்து திருப்பலி நடக்கும். அதைத் தொடர்ந்து குணமளிக்கின்ற வழிபாடு, சிறப்பாக இந்த திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்குகின்றவர்களுக்கான ஜெப வழிபாடு நடைபெறும். வருகின்றவர்களுக்கு இரவு உணவு வழங்கப்படும். இந்த செய்தியை நாம் நம்முடைய உறவினர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு பகிரும்படியாக வேண்டுகின்றோம். யாருடைய பெயராவது விட்டிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, எல்லாவற்றுக்கும் நன்றி. திருப்பலி முடிந்த பிறகு குழந்தைகளுக்கு உறுதிபூசல் சான்றிதழ் வழங்கப்படும். எனவே பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படியாக வேண்டுகின்றோம். இறுதியாசல் முடிந்த பிறகு ஆயர் அவர்களிடம் அனைவரும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும்படியாக வேண்டுகின்றோம்.